வணக்கம் மக்களே. சாயந்தரம் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். யூடியூப்பில் ஒரு அம்மா வந்து பேர் சொல்ல வேணாம்னு சொல்லி பசங்களுக்கு 200 ரூவா அனுப்பி கறி வாங்கி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க சாப்பிடன்னு சொன்னாங்கன்ட்டு ராணி அக்கா வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவ்வளோ கஷ்டப்படுறீங்களாம்மா அப்படின்ட்டு. அதுக்கு நான் இன்னொருத்தவங்க ஒரு இப்போ ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. நான் சொல்ல வந்ததே நீங்களும் சொல்லிட்டீங்கன்னு சொன்னேன். அதாவதுக்கா ராணி அக்கா கோச்சுக்கிறாதீங்க, கமெண்டில் என்ன கேட்க வர்றாங்கன்ட்டு அந்த அர்த்தம் புரியாது. இப்போ நம்ம எதிர்த்து எதிர்த்து பேசணும்னு அதோட அர்த்தங்கள் புரியும். ஆனால் கமெண்டில் வந்து அதோட அர்த்தங்கள் புரியாது. எனக்கு பணம் போட்டு விட்ட அந்த அம்மா வந்து உனக்கு போட்டு விடவான்னு கேட்குற உறவு கிடையாது. போட்டு விட்டுட்டேம்மா எடுத்து பிள்ளைகளுக்கு தான் வாங்கி கொடுன்னு உரிமையாக சொல்கிற உறவுகள் அவங்கெல்லாம். ஒரு 4-5 பேர் இருக்காங்க எனக்கு. அவங்க வந்து அவங்க அவங்க வீட்டு பிள்ளைங்க மாதிரி என் பிள்ளைகள் நினைக்கிறாங்க. அதுதான் நண்டு சிண்டுமா இருக்குது 3 பிள்ளைங்க. ஒரு 100 ரூவா 200 ரூவா அந்த மாதிரி போட்டு ஏதாவது வாங்கி கொடுமா பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுமான்னு ஓயாமல் சொல்லுவாங்க. அவங்க பேரை சொல்ல வேண்டாம்னு சொல்கிறது அவங்களுடைய பெருந்தன்மை. நான் அப்படி ஒளிஞ்சு மறைஞ்சு நம்மளே அப்படி அனுபவிக்கிறது அது தப்பு. அவங்க பேர் வெளியில் தெரியணும்னு அவங்களுக்கு மறைமுகமாவது அவங்களுக்கு வாழ்த்துக்கள் போகணும், அதோட புண்ணியம் கிடைக்கணும்னு நான் நினச்சேன். அதனால தான் வீடியோவில் சொன்னேன். தப்பாக நினச்சிக்காதீங்க ராணி அக்கா. அதே மயிரா இருக்கிறாளே.